நூறு தொகுதிகளை வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருக்கிறாங்க. எந்தெந்த மாவட்டம் எந்தெந்த தொகுதி அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்பு உள்ளங்களுக்கு மிக்க நன்றி. பல பேர் வந்து ஓபிஎஸ்ஸை கிள்ளிக்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அதே கீரையை வந்து கிள்ளி தூக்கி விட்டறிஞ்சிடலாம், அரசியலிருந்து அப்புறப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அவருடைய கணக்கு வந்து தப்பு கணக்காக தான் போகும். அரசியலில் ஐயா ஓபிஎஸ் அவர்களை விட்டு அதிமுக அரசியல் பண்ணவே முடியாது, தேர்தல் களம் காணவே முடியாது, வெற்றி பெறவும் முடியாது. ஏன் இதை நான் வந்து அழுத்தம் திருத்தமாக நான் சொல்கிறேன் அப்படின்னா, கிட்டத்தட்ட தென் மாவட்டங்களாக இருக்கட்டும், டெல்டா மாவட்டங்களாக இருக்கட்டும், நூறு தொகுதிகளை வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இருக்கிறாங்க. edappadi Palanisami சுற்றுப்பயணம் சொல்லிவிட்டு இங்கே கோயம்புத்தூர்லேருந்து மன்னார்குடி அதுக்கு இந்த இடங்கள்லாம் வந்து சுற்றுப்பயணம் போகிறாரு. முட்டுச்சந்தில் ஒரு முப்பது பேரை நிப்பாட்டி அதில் முந்நூறு பேரை காமிச்சு சமூக வலைதளங்களில் பரப்பி அவர் சந்தோஷப்பட்டுக்கிறாரே தவிர கூட்டங்கள் கூடுற கூட்டங்கள் எல்லாம் ஓட்டா வந்து மாறாது. எடப்பாடி பழனிசாமியுடைய சுற்றுப்பயணம் மிகப்பெரிய ஒரு தோல்வியை தான் சந்திச்சிருக்கு. கூட்டங்கள் வந்து கூடுது அப்படின்னா காசு பணத்தை வச்சு அந்த கூட்டங்களை வந்து கூட்டுறாங்க. edappadi Palanisami பேசிக்கிட்டு இருக்காரு, மறுபக்கம் எல்லாருமே நகண்டு போய்கிட்டு இருக்கிறாங்க. edappadi Palanisami சமீபத்தில் ஒரு நியூஸ் சேனல் செய்தி சேனல் கூட சொல்றாரு, ஓபிஎஸ் வந்து சேர்க்கறதுக்காக ஒரு வாய்ப்பு இருக்கா, எந்த நிபந்தனையும் இல்லையே அப்படின்னு சொல்லி செய்தியாளர் வந்து கேட்குறாங்க. அதற்கு edappadi Palanisami சொல்றாரு, காலம் கடந்து விட்டது அப்படிங்கிறாரு. காலம் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு கடந்து போகல, எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசியல் காலம் முடிவுக்கு வந்துருச்சு அப்படிங்கிறது தான் அவருடைய பேச்சு மூலம் தெளிவாக தெரியுது. பிஜேபியோட கூட்டணி வச்ச நாள்லேருந்து எடப்பாடி பழனிசாமியை யாரும் மதிக்கிறதே கிடையாது. கூவி கூவி வந்து கூட்டணிக்கு வந்து ஆட்களை தேடுறாரே தவிர, கடையை விரித்து பார்க்குறாரே தவிர யாரும் வந்து கூட்டணிக்கு வர தயாராகவும் இல்லை. இவர் விரித்த கடையில் பொருள் வாங்குறதுக்கு யாரும் தயாராகவும் இல்லை. edappadi Palanisami ஒரு நம்பகத்தன்மையற்ற ஒரு தலைமை அப்படிங்கிறது எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் நல்லாவே தெரியும். அதனால தான் கூட்டணிக்கு வர தயாராக இல்லை. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பெரிய கூட்டணியை, மெகா கூட்டணியை உருவாக்குவேன் அப்படின்னு சொல்லி edappadi Palanisami சொன்னார். அப்பவும் வந்து உருவாக்க முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எங்க தலைமையில் வந்து மெகா கூட்டணி உருவாகும் அப்படின்னு வந்து சொல்றாரு. இப்பவும் வந்து அந்த கூட்டணி வந்து உருவாக்க முடியல. மக்களை ஏமாத்துறதுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ edappadi Palanisami அதை பூரா வந்து செய்கிறார். நான் தான் அதிமுக கட்சி கொடி சின்னம் எல்லாமே என்கிட்ட தான் இருக்குது, என்னை நம்பி தான் இன்னைக்கு கட்சியே வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி இருமாப்போடு இருந்தாலுமே, ஆனால் அவர் வந்து அதிமுகனுடைய தலைமையாக தொண்டர்கள் வந்து ஏற்றுக்கிறல. ஒன்றரை கோடி தொண்டர்களுமே வந்து பார்த்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பின்னாடி தான் இருக்கிறாங்க. அதிமுகவுக்கு ஓட்டு விழணும் அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகவுக்கு உள்ள இருக்கணும். edappadi Palanisami நம்பி ஓட்டு யாரும் போட மாட்டாங்க. edappadi Palanisami பிஜேபியோட கூட்டணியோட தேர்தல் களத்தை சந்திச்சாங்க அப்படின்னா படு மோசமான ஒரு தோல்வியை தான் சந்திப்பாங்க. edappadi Palanisami மு முழுவதும் நம்புவது யாரா அப்படின்னா கொங்கு மண்டலத்தை தான் நம்புறாரு. நம்மளுடைய சாதி வாக்குகள் வந்து என்னை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. அந்த சாதி வாக்குகள் என்னைக்குமே வந்து காப்பாற்றாது. ஏன்னா ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி டெபாசிட் வாங்குறதுக்கே பத்து ரவுண்டு போக வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. மக்கள் வந்து ஜாதியை நம்பி ஓட்டு போடுறது கிடையாது. சாதி தலைவர்கள் வந்து அரசியல் கட்சி தலைவர்களாக மாறலாம், ஆனால் அவர்களுக்கான ஓட்டு விழுகுமா அப்படின்னா ஒரு குறைந்த அளவு தான் ஓட்டு விழுகும். இப்போ எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை ஒரு சாதிய வளையத்துக்குள் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு தான் எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. தொண்டர்களுமே அப்படித்தான் பேசுகிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி இருக்காருன்னா அவரை சுற்றி யார் யார் இருக்காங்க அப்படின்னா வேலுமணி இருக்காரு, தங்கமணி இருக்காரு, செங்கோட்டையன் இருக்கிறாரு. இப்படி முக்கியமான ஆட்களை பூராத்தையுமே வந்து தன் பக்கத்தில் வச்சுக்கிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி ஒரு சாதிய வளையத்துக்குள்ள அதிமுகவை கொண்டு போறாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி வட மாவட்டங்களில் வந்து பெருசாக நம்புறாரு. வன்னிய பெருமக்கள் வந்து நமக்கு வந்து அதிகமாக வந்து ஓட்டு போடுவாங்க, இந்த முறை நம்ம ஜெயிச்சிடலாம், நம்ம வந்து ஆட்சியை பிடிச்சிடலாம், நம்ம வந்து முதலமைச்சர் ஆயிடலாம் அப்படிங்கிற ஒரு கனவோடு வந்து இருக்கிறாரு. அங்கே வன்னிய பெருமக்களுமே வந்து எடப்பாடி பழனிசாமியை நம்ப தயாராக இல்லை. பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு எல்லாருக்குமே வந்து தெரியும். அதில் தான் மிகப்பெரிய பிரச்சனை எல்லாம் வந்து ஏற்பட்டது. அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதம் வந்து தென் மாவட்ட மக்களை புறக்கணிச்சிட்டு தான், துரோகம் பண்ணிட்டு தான் இன்னைக்கு வன்னிய பெருமக்களுக்கு வந்து அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு கொடுத்தாரு. அதுவும் எதுக்காக கொடுத்தாரு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி தொகுதியில் நின்று ஜெயிக்கணும் அப்படின்னா அங்கே பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரவு வந்து தேவைப்பட்டது. அப்போ பாட்டாளி மக்கள் கட்சியை வந்து கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னா இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடை பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கொடுத்தாகணும். அப்போதான் கூட்டணிக்குள்ளே வருவாங்க. அதனால அவசர கதியில ஒரு அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை கொடுத்தாங்க. இப்போ வன்னிய பெருமக்களுமே அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. எடப்பாடி பழனிசாமி தான் ஜெயிச்சா முதலமைச்சர் ஆயிடலாம் சொல்லிவிட்டு அவசர கதியில கொடுத்ததுதான் அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதம். ஆனால் அதிமுக படுதோல்வியை வந்து சந்திச்சது. தென் மாவட்டங்களில் வந்து எடப்பாடி பழனிசாமியை புறக்கணிக்க ஆரம்பிச்சாங்க. மொத்தத்தில் முக்குலத்தோர் மக்கள் இது அதிமுகவை புறக்கணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் படுதோல்வியை வந்து சந்திச்சது. இப்போ எடப்பாடி பழனிசாமி இந்த முறையும் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோட கூட்டணியில் இருந்தால் மட்டும்தான் அந்த வன்னிய பெருமக்களுடைய வாக்குகள் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ வந்து வட மாவட்டங்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்கிட்ட வந்து சி வி சண்முகம் வந்து ஒரு ஆளுமையாக இருக்காரு, அவரை நம்பி வாக்குகள் விழுகும், நம்ம வந்து வெற்றி பெற்றலாம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி கனவோடு இருந்தாலும் அங்கே பாட்டாளி மக்கள் கட்சிங்கிற ஒரு கட்சி வந்து அதிமுக கூட்டணிக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் அந்த வாக்குகள் வந்து விழுகும். இப்போ முழுமையாக எடப்பாடி பழனிசாமி யாரை நம்புறாரு அப்படின்னா இங்கே க ஜாதி ரீதியான கவுண்டர்கள் வாக்குகளையும் அங்கிட்ட வன்னிய பெருமக்கள் வாக்குகளையும் நம்பியே தான் இன்னைக்கு வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. அதுதான் நிதர்சனமான உண்மையும் கூட.
தென் மாவட்ட மக்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி கடுமையான வந்து கோபத்தில் இருக்கிறாங்க. அந்த கோபம் எதுக்காக வந்தது அப்படின்னா, தென் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட சாதியினர் வந்து இருக்கிறாங்க. சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் எடப்பாடி பழனிசாமியுடைய சுயநலத்துக்காக பத்து புள்ளி ஐந்து சதவீதம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி கேட்டாங்கன்னு கொடுத்தாங்க இல்லையா, அதில் வந்து தென் மாவட்ட மக்களை வந்து முழுமையாக வந்து புறக்கணிச்சிட்டார். எடப்பாடி பழனிசாமி தென் மாவட்டங்கள் போகும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்கள், கண்டன போஸ்டர்கள் எல்லாமே வந்து நம்ம பார்க்க முடியும். இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மக்கள் ஓட்டு போடுவாங்க அப்படின்னா ஓட்டு போடுவதற்கான வாய்ப்புகள் இந்த முறை கண்டிப்பாக கிடையாது. பாராளுமன்ற தேர்தலையே வந்து எடப்பாடி பழனிசாமியை தூக்கி அடிச்சுட்டாங்க. இந்த முறை யாராவது ஓட்டு போடுவாங்களா? போட மாட்டாங்க. தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர், நாடார், தேவேந்திரர், பிள்ளை, செட்டியார் இப்படின்னு இதர ஜாதியினருடைய கோ யாதவர்ஸ் இந்த ஒரு ஜாதியினருடைய வாக்குகள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு முற்றிலுமா கிடைக்காது. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்காரு, தென் மாவட்டங்களில் வந்து திண்டுக்கல் சீனிவாசன் இருக்கிறாரு, எதிர்கட்சி துணைத் தலைவராக வந்து ஆர் பி உதயகுமார் இருக்கிறாரு, இவங்கெல்லாம் வந்து பார்த்துக்குருவாங்க, அவங்கெல்லாம் அவங்க மூலியமா வந்து ஓட்டுகளை வந்து நம்ம அறுவடை செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கனவோடு அவர் இருந்தாலுமே அவங்களுக்கு வந்து காசை கொடுத்து வேணா இந்த சுற்றுப்பயணத்துக்கு கூட்டத்தை காட்டலாமே தவிர இங்கே வந்து உதயகுமாரை நம்பியோ, திண்டுக்கல் சீனிவாசன் நம்பியோ, செல்லூர் ராஜன் நம்பியோ, ராஜன் செல்லப்பாவை நம்பியோ, நத்தம் விஸ்வநாதனை நம்பியோ யாரும் இங்கு ஓட்டு போட மாட்டாங்க. அதிமுகவை முற்றிலுமே வந்து புறக்கணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தென் மாவட்டங்கள்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதில் அறுபத்தெட்டு தொகுதிகள் இருக்குது. அந்த தென் மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, விருதுநகர், தேனி, திண்டுக்கல், திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி இப்படி ஒரு பத்து மாவட்டங்கள் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி எட்டு தொகுதிகள் இருக்குது. இந்த அறுபத்தி எட்டு தொகுதிகளிலுமே வந்து எடப்பாடி பழனிசாமியை முற்றிலுமா வந்து புறக்கணிப்பாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி செய்த மிகப்பெரிய துரோகம் என்ன அப்படின்னா, அதிமுகவில் முக்குலத்தோரை பூரா வந்து அப்புறப்படுத்திட்டாரு. டிடிவி தினகரனாக இருக்கட்டும், திருமதி சசிகலா அவர்களாக இருக்கட்டும், ஐயா ஓபிஎஸ் அவர்களாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வந்து அதிமுகவுடைய தலைமை பொறுப்பில் இருந்தவங்க. இவங்க இருந்தால் நம்ம வந்து முதலிடத்துக்கு வர முடியாதுன்னு சொல்லிவிட்டு இவர் கையில் இருக்கக்கூடிய காசு பணங்களை வச்சு செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்களை கூட்டி இவங்க வந்து ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி இவங்கெல்லாம் வந்து கட்சியை விட்டே அப்புறப்படுத்தினார். அப்போ முக்குலத்தோர் வந்து அந்த அதிமுகவுடைய தலைமை பொறுப்புக்கு வரக்கூடாதுன்னு சொல்லி நினைக்கிற எடப்பாடி பழனிசாமிக்கு நாங்கள் எதுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு முக்குலத்தோர் மக்கள்லாம் அதிமுகவை புறக்கணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலே ஒரு சாட்சியாக இருக்குது. இப்போ தென் மாவட்டங்களில் ஒரு அறுபத்தி எட்டு தொகுதிகள் இருக்குது. இந்த அறுபத்தி எட்டு தொகுதியிலுமே வந்து முக்குலத்தோர், நாடார், தேவேந்திரர், யாதவர், பிள்ளை இவங்களுடைய வாக்குமா இருக்குது. ஆனால் இந்த வாக்குகள் எல்லாமே எடப்பாடி பழனிசாமி போவதற்கான வாய்ப்பே வந்து கிடையாது. இங்கே வந்து ஆர்பி உதயகுமாரை நம்பியோ செல்லூர் ராஜு நம்பியோ வந்து மக்கள் ஓட்டு போட தயாராக இல்லை. இன்றைக்குமே வந்து செல்லூர் ராஜு, ஆர்பி உதயகுமார், ராஜன் செல்லப்பா, திண்டுக்கல் சீனிவாசன், நத்தம் விஸ்வநாதன் எல்லாருமே வந்து முக்குலத்தோர் மக்கள் நம்மளுடைய இன துரோகிகள் அப்படின்னு சொல்லி தான் அந்த ஏரியாவில் வந்து பேசி எடுக்கிறாங்க. இப்போ இந்த அறுபத்தி எட்டு தொகுதிகள் வந்து தென் மாவட்டங்களில் இருக்குது.
டெல்டா மாவட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாவட்டங்கள் வந்து இருக்குது. நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை அப்படிங்கிற நாலு மாவட்டங்கள் இருக்குது. நாலு மாவட்டங்களையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஒம்பது தொகுதிகள் வந்து இருக்குது. இப்போ டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வாக்குகள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு விழுகும்னா அங்கே வந்து விழுகாது. இப்போ டெல்டா மாவட்டங்களில் வந்து ஒரு அதிமுகவில் ஒரு ஆளுமையாக இருக்கக்கூடிய ஒரு சோழமண்ட தளபதி வைத்தியலிங்கம் அவர்கள் வந்து இருக்கிறாங்க. அவங்க வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அணியில் வந்து இருக்கிறாங்க. இணை ஒருங்கிணைப்பாளரும் கட்சியில் வந்து இருக்கிறதுனால அங்கே அந்த நாலு டெல்டா மாவட்டங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது இப்போ தஞ்சாவூரில் வந்து இப்போ எட்டு தொகுதிகள் இருக்குது, திருவாரூரில் ஆறு தொகுதி இருக்குது, நாகப்பட்டினத்தில் ஏழு தொகுதி இருக்குது, மயிலாடுதுறையில் ஒரு எட்டு தொகுதி இருக்குது. கிட்டத்தட்ட இருபத்தி ஒம்பது தொகுதிகள் வந்து இருக்குது. இந்த இருபத்தி ஒன்பது தொகுதிகளையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய இடத்துல வைத்தியலிங்கம் அவர்கள் வந்து அந்த இடத்துல வந்து இருக்கிறாங்க. இங்கிட்ட அறுபத்தி எட்டு தொகுதிகளில் கண்ட்ரோல் பண்ற இடத்துல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருக்கிறாங்க. இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமையில் இங்கே ஐயா வைத்தியலிங்கம் அவர்களும் மனோஜ் பாண்டியன் அவர்களுமே இன்னைக்கு வந்து இருக்கிறாங்க. அதனால தென் தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அறுபத்தி எட்டு தொகுதிகள், இங்கே வந்து இப்போ டெல்டா மாவட்டங்களில் இருக்கக்கூடிய இருபத்தி ஒன்பது தொகுதிகள், மொத்தம் தொண்ணூற்றி ஏழு தொகுதிகள், கிட்டத்தட்ட ஒரு நூறு தொகுதிகளை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல, வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இருக்கிறாங்க. இதை ஏன் நான் உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் நடந்துச்சு. அந்த பாராளுமன்ற தேர்தலில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இது ராமநாதபுரம் தொகுதியில் வந்து நிற்கிறாங்க. ராமநாதபுரம் தொகுதின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாலு சட்டமன்ற தொகுதி தான். திருவாடனை, திரு ராமநாதபுரம், பரமக்குடி, முதுகுளத்தூர் நாலு சட்டமன்ற தொகுதி தான். அது பாராளுமன்ற தொகுதி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அந்த சைடுலேருந்து அறந்தாங்கி வந்துடும், இந்த விருதுநகர் மாவட்டத்திலேருந்து திருச்சுழி வந்துடும். இந்த ஆறு தொகுதி, இந்த ஆறு தொகுதிகளுமே வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு கிட்டத்தட்ட மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வந்து கிடைச்சது. ஒரு ஓபிஎஸ்ஸை தோக்கடிக்கிறதுக்கு ஐந்து ஓபிஎஸ் வந்து களத்தில் இறக்குனாரு எடப்பாடி பழனிசாமி. இதில் ஆர்பி உதயகுமார், எடப்பாடி பழனிசாமி, திமுக எல்லாம் கூட்டணி போட்டு தான் எப்படியாவது ஓபிஎஸ்ஸை வந்து அரசியலிருந்து அப்புறப்படுத்தணும்னு சொல்லிவிட்டு அவங்க வந்து அஞ்சு ஓபிஎஸ்ஸை களத்தில் வந்து இறக்குனாங்க. அந்த அந்த அஞ்சு ஓபிஎஸ்ஸையும் வந்து நிழல் அப்படிங்கிறத மக்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க. உண்மையான ஓபிஎஸ் யாருங்கிறத பார்த்து இரண்டாவது பெட்டியில் பலாப்பழம் சுயேட்சை சின்னத்துக்கு வந்து கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் வாக்குகள் வந்து கொடுத்துருக்காங்கன்னா சும்மா இல்லை. இப்போ அந்த ஆறு சட்டமன்ற தொகுதியிலுமே வந்து அதிமுக டெபாசிட்டை இழந்தது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு மூணு லட்சத்தி நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்குறாங்க. ஆனால் ஜெயபெருமானுங்கிற ஒரு இரட்டை இலை சின்னத்தில் நின்ற ஒரு வெறும் தொண்ணூத்தொம்பதாயிரம் வாக்கு தான் வாங்குறாரு. ஆனால் அங்கே நாம் தமிழர் கட்சி அங்கே தொண்ணூற்றி ஏழாயிரம் வாக்குகள் வந்து வாங்குது. அப்போ எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ் தோக்கடிக்கிறதுக்காக அஞ்சு ஓபிஎஸ் நிப்பாட்டினார் இல்லையா, அவங்க வாங்கின வாக்குகள் மட்டுமே ஐயாயிரம் வாங்கியிருக்காங்க. இப்போ அந்த அஞ்சு பேரை கொண்டாந்து உள்ளே இறக்குனதுக்கு நீங்கள் வேலை செஞ்சுருந்தா ஒரு டெபாசிட்டாவது வாங்கியிருந்திருக்கலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமியுடைய நோக்கம் என்னன்னா ஓபிஎஸ் அப்புறப்படுத்தணும், அதுதான் அவருடைய முக்கிய குறிக்கோளாக இருக்குது. அதை முக்குலத்தோர் மக்கள் வந்து ஏற்றுக்கிறல, அதனால தான் எடப்பாடி பழனிசாமியை புறக்கணிக்கிறார். தேனி பாராளுமன்ற தொகுதியில் அதே மாதிரி தான் அதிமுக வந்து டெபாசிட் இழக்குது. இரண்டாவது இடத்துல வந்து டிடிவி தினகரன் அவர்கள் வர்றாங்க. எம்ஜிஆர் அவர்கள் வந்து நின்ற தொகுதிகளிலேயே கூட ஆண்டிப்பட்டி தொகுதியில கூட பார்த்தீங்கன்னா பூத்து ஒவ்வொரு பூத்துகளையும் ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டு வாங்குற நிலைமைக்கு தான் அதிமுகவை வளர்த்து வச்சிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அப்ப இப்படிப்பட்ட தலைமையை நம்பி யார் ஓட்டு போடுவா? எடப்பாடியை நம்பி யாராவது ஓட்டு போடுவாங்க? ஓட்டு போடுவதற்கான வாய்ப்பு கிடையாது. பிஜேபியோட எடப்பாடி பழனிசாமி கூட்டணி வச்சு நம்ம வந்து இப்போ நயினார் நாகேந்திரன் மூலம் முக்குலத்தோர் வாக்குகளை நம்ம வந்து உள்ள இழுத்தலாம் சொல்லி எடப்பாடி பழனிசாமி கண்ட கனவு காணல் நீராகத்தான் போகும். முக்குலத்தோர் மக்கள் எடப்பாடி பழனிசாமி நம்பி ஓட்டு போடவும் மாட்டாங்க. இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் நம்பி ஓட்டு போடவும் மாட்டாங்க. இன்னைக்கு அறுபத்தி எட்டு தொகுதி தென் மாவட்டம், இன்னைக்கு வந்து டெல்டா மாவட்டம் இருபத்தொம்பது தொகுதி, மொத்தம் தொண்ணூற்றி ஏழு தொகுதி. இதில் கிட்டத்தட்ட ஒரு நூறு தொகுதிகளை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல, வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருக்கிறாங்க. அதிமுகவில் ஐயா ஓபிஎஸ் அவர்களை ஒதுக்கி எடப்பாடி பழனிசாமி அரசியல் செய்ய நினைச்சாரு அப்படின்னா கண்டிப்பாக திமுக வெற்றி பெறும், அதிமுக படுதோல்வி அடையும். நன்றி, வணக்கம்.